வணக்கம். CHENNAIYIL VAIKUNDAM சீசன் டூ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப அஹ், மகிழ்ச்சி.
நாங்கள் பல நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தாலும் CHENNAIYIL VAIKUNDAM எங்களுடைய மிகவும் பிரியமான ஒரு நிகழ்ச்சி.
நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார்.
இந்த வருடம் மலேசியாவிலிருந்து எங்கள் அன்பு சகோதரர் திரு விஜய் கிருஷ்ணன் குரு பரதநாட்டியம், வாய்ப்பாட்டு மற்றும் வீணை எங்கள் சிறப்பு அழைப்பிற்கேற்ப அங்கிருந்து பறந்து வந்து எங்களை கௌரவப்படுத்தும் விதமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக சிறந்த முறையில் பாடல்களை பாடி எங்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்.
நீரந்தரம் நிதிலஜம் நகண்டம் நிஜவ மகரவி சங்கம்
கதனகுலத்தில் அமர்ந்த கீர்த்தனையும் மேலும் நிறைவாக தனஸ்ரீ தில்லானாவில் கச்சேரியை நிறைவு செய்த விதம் மனதிற்கு மிகவும் விதமாக இருந்தது.
நீல படுமல பதுமாரி
அவருடைய ஒவ்வொரு உருப்படியும் மிக பிரமாதமாக இருந்தது.
நீல படுமல பதுமாரி. ஸ்ரீ டாக்டர் கேசவராஜ பாலகிருஷ்ண அண்ணா அவர்களோட தலைமையில் நடக்கிற இந்த நிகழ்ச்சியில் அவர் எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பு தான் வந்து எனக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் வரைக்கும் கலந்துருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்களோட படைப்பு அஹ், வெங்கடேஸ்வரருக்காகவும் அஹ், பெருமாளுக்காகவும் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் நானும் ஒரு பங்கேற்று இதில் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்டாக இருக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது. திரும்பவும் ஜெயகிருஷ்ணா ஆர்ட்ஸ் அபோர்ட் அவர்களுக்கு அஹ், மிக்க நன்றி. வணக்கம்.